இப்போ எல்லார் மத்தியிலையும் பரபரப்பாக பேசப்படுறது Enga Veetu Mapillai நிகழ்ச்சி தான். ஆர்யா யாரை மேரேஜ் பண்ணிக்க போறாருன்னு எல்லார்கிட்டையும் ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இப்படி இருக்கும்போது ஆர்யா, ஸ்வேதா, அபர்னதி, தேவசூர்யா இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு நியூஸ் சேனலில் இன்டர்வியூ பண்ணாங்க. அதில் ஆர்யா கிட்ட Enga Veetu Mapillai நிகழ்ச்சி பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு இந்த நிகழ்ச்சி மூலம் பெண்கள் மேலே ஒரு மரியாதை வந்திருக்குன்னு சொன்னார். யாரை மேரேஜ் பண்ணிக்க போறீங்கன்னு கேட்டதுக்கு அதை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு ஆர்யா சொன்னார். ஸ்வேதா கிட்ட ஆர்யா யாரை மேரேஜ் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு கேட்டதுக்கு சுசானாவை மேரேஜ் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும், அவங்க தான் அவருக்கு பொருத்தமான ஜோடி, சீதா லட்சுமி கூட ஓகே தான், இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து வேற முடிவெடுத்தா அது தப்புன்னு நான் சொல்லுவேன்னு ஸ்வேதா சொன்னாங்க. அவங்க சொன்னது அகாதாவை தான். தேவசூர்யா கிட்ட கேட்கும்போது சுசானா தான் கரெக்டாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அபர்னதி கிட்ட கேட்டதுக்கு நான் தான் அவருக்கு கரெக்டான ஜோடி, அவரை நான் இன்னும் லவ் பண்ணுறேன், இந்த நிகழ்ச்சியோட இறுதியில் அவர் யாரை மேரேஜ் பண்ணிக்க போறாருன்னு தெரியும்னு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஒயிட் கார்டு மூலிமா அபர்னதி திரும்பவும் இந்த நிகழ்ச்சிக்கு வருவாங்களான்னு ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. ஆர்யா யாரை மேரேஜ் பண்ணிக்க போறாருன்னு ஏப்ரல் பதினேழாம் தேதி தெரியும். ஆர்யா யாரை மேரேஜ் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.